இவர்கள் இப்படித்தான் என்ற ஒரு நகைச்சுவை நாடகத்தை பார்க்க இருக்கிறீர்கள். இந்த நாடகத்தை இயக்கி எழுதியவர் ஜீவன் கலாநிதி ஜீவன் செந்தில்வாசன்.
இது என்னடாப்பா இது? இந்த மலரஞ்சியம் மனுஷனும் வந்து சேர்ற சேர்ந்து அறுக்க தூங்குறதுக்கு முதல் இந்த பஸ் வருமாண்டா நான் ஓடி தப்பிடுவேன். இண்டைக்கண்டு பார்த்து டிலே ஆகுதப்பா. அட வளமையான வாட்ட சாட்டமா இந்த வெள்ளக்காரங்க நிற்பாங்க, பின்னால நின்று அப்படி ஏறி போடலாம். ஆஹ் இண்டைக்கண்டு ஐயோ ஆ அட கடவுளே, உத்துவல் ரெண்டும் பெறுதுகள். உத்துவலுக்கு நூறு வயசப்பா. இது என்ன இதுகள் வந்து அறக்க தூங்குறதுக்கு முதல் நான் ஆக்களை முதல் அந்த பஸ்ல அனுப்பி போட்டு அதுக்கு பிறகுதான் நான் போய் சேரணும். அதுக்கு முதல் இது இஞ்சால ஒளிச்சு நிற்பேன். இதுகளுக்கு பயந்து பேக் இல்லையா, அதுல விட்டுட்டு வந்துட்டேன். ஆஹ் இனி என்ன செய்யறது? அதான் விதி என்றால்.
தம்பி தம்பி சிவராம், எங்க போறீர் ஒளிச்சு கொண்டு? இஞ்ச வேறம் நாங்கள் ஒன்று உம்மா பிடிச்சு தின்ன மாட்டோம்.
அன்றி நீங்கள் பிடிச்சு தின்ன மாட்டீர்கள், கிழிச்சு தொங்க போட்டிருக்கீர்கள்.
தம்பி, ஒரு புது சப்பாத்து போட்டு இருக்கிறீர் போல இருக்கு.
உம் பாருங்கோ, மனுஷன் கொஞ்சம் கொஞ்சமா துவங்குது. அங்கிள், எனக்கு உங்களுக்கு தெரியும் தான், எனக்கு வந்து விண்டரட்டா கொஞ்சம் அலர்ஜி. இந்த பாருங்க, இந்த இந்த பின்னுக்கு ஒரு காப்பு.
இஞ்சி அப்பா சிவராம பாத்தியலே செடியா வயக்கட்டு போச்சு.
போலான்னு இருக்கப்பா.
மனுஷியோட ஏதோ பிரச்சனையோ?
இருக்கும் இருக்கும்.
பழமையா சாப்பாடு பெரிய பொட்டலமா கொண்டு வாரது. இண்டக்கப்பா ஒரு பேக் மட்டும்தான் கொண்டு வந்திருக்கு. புது மனுஷியோட சரியான பிரச்சனை போல அங்கடக்கப்பா.